லைவ்ல பேசுனது அதை எடுத்து யூடியூப் ஷார்ட்ஸா வந்து நம்ம தலைவர் போட்டாரு. ஓகேங்களா? அதை பார்த்துட்டு எத்தனை பேர் என்ன திட்டிட்டு இருக்காங்க தெரியுமா? இப்ப வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரத்தை பத்தி ஒரு ஷார்ட்ஸ் நான் பேசிட்டேன்.
இதோ போட்டுட்டு இருக்காரு.
ஓகேங்களா? ஷார்ட்ஸ் பேசணும்னு நீ எப்படி நீ கடகராசி பத்தி நீ பேசுவ, நீ எப்படி ஆயில்ய நட்சத்திரத்தை பத்தி பேசுவ? கடகராசியில எல்லாம் அம்மா கிடைக்கிறதுக்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஏன்னா அவங்க பிள்ளை வந்து இவங்க கடகராசி, இவங்க பசங்க இருக்காங்க போல, அந்த வெறுப்பெல்லாம் எடுத்து நம்ம மேல காமிச்சிட்டு இருக்காங்க.
சார் ஒரு டவுட்டு சார்.
ஆ
இப்போ இந்த அம்மாவோட வந்து கவனமா இருக்கணும்னு சொன்னீங்கல்ல, நீங்க ஒரு யூடியூப்ல ஒரு இதுல சொன்னீங்க, இந்த உத்திரட்டாதி ஆஹ், மகாவிஷ்ணு பிறந்த நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதி, அவரோட ஒரு ஒரு இதுலயும் பாத்தீங்கன்னா வந்து அம்மாவோட தான் அவருக்கு ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆ சரி, ஆமா,
அதே மாதிரி இப்போ கடக ரா கடக ராசி லக்னத்துல பிறந்தது ராமர், ரோஹிணியில பிறந்தது வந்து கிருஷ்ணர்.
சரி.
அப்போ அவங்களுக்கும் அந்த சந்திரன் கர்மாவோட தாக்கம் வந்து இருக்குமா? லைக் அந்த மாதிரி கேட்குறேன்.
ஏங்க ராமர் பிறந்தது என்ன நட்சத்திரம்? இருங்க இருங்க இருங்க.
புனர்பூசம் கடக ராசி ஆனா
புனர்பூசம் என்ன கர்மா?
சனி கர்மா.
சனி கர்மா. சனி வந்து யாரு? பிசிக்கலி சேலஞ்சு, ஊனமுற்றோர்கள் அல்லது மாற்றுத்திறனாளிகள், இல்ல அங்கஹீனமானவங்க. ராமரை காட்டுக்கு அனுப்பிச்சது அங்கஹீனமான குணி. ஓகேங்களா? ஆ ரெண்டாவது சனி வந்து எப்படின்னா அவங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டுக்கு அதிபதி. எட்டாம் அம்மாவை சின்னம்மான்னு சொல்லுவாங்க ஜென்ரலா பாரம்பரிய காரகத்துவத்துல. மூணாவது அம்மா தானே காட்டுக்கு அனுப்பிச்சது. எஸ்,
எஸ்.
அது அதெல்லாம் கண்டினியூட்டி எல்லாம் பக்காவா இருக்கும். ஓகேங்களா? ஒருத்தருடைய கர்மா கிளியர் ஆகணும் அப்படின்னா ரெண்டு விதம் இருக்கு. ரெண்டு விதத்துல கர்மா கிளியர் ஆகும். எப்படி கிளியர் ஆகும்னா, அந்த கர்மா சம்பந்தப்பட்ட நல்ல காரியத்தை நம்ம நேரடியா பண்ணணும். ஓகேங்களா? அது அது பொறுமையா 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 கிளியர் ஆகும். ஏன்னா வாழ்க்கை ஃபுல்லா நம்ம பண்ணிட்டே இருக்கணும். இன்னொரு ரொம்ப ஷார்ட்கட் இருக்குது. என்ன ஷார்ட்கட் தெரியுங்களா? அந்த நல்ல காரியத்தை பண்றது நம்மளுடைய எதிரிகள். நம்மள ஒருத்தவங்க எதிர்க்கிறாங்க பாருங்க, கரெக்டா நம்மளோட வீக் பாயிண்ட்ல கை வைக்கிறாங்கல்ல, என்ன பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்க நம்ம
நம்ம கர்மா எல்லாம் உறிஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி அர்ஜுனனோட கர்மா ஃபுல்லா உறிஞ்சவர் ஒருத்தர் இருக்காரு, கொடைவள்ளல் கர்ணன்.
கர்ணன்.
அர்ஜுனன் பிறந்த நட்சத்திரம் என்ன?
பங்குனி
உத்தரம். சிம்மராசியோ கன்னிராசியோ ஏதோ ஒண்ணு. உத்தரம் நட்சத்திரம் என்ன கர்மாங்க? புதன் கர்மா. புதன் எதுக்கு கடவுள்? வித்தைக்கு கடவுள். கரெக்டா? இன்டெலிஜென்ஸ், அறிவாற்றலுக்கு கடவுள். அவன் எப்படி என்னை விட அறிவாற்றல்ல ஜாஸ்தியா இருப்பான்? நான் தான் ஃபர்ஸ்ட். இந்த போட்டி தானே, இந்த வன்மம் தானே அர்ஜுனனை எதிர்க்க வச்சது.
Yes sir.
கடைசி வரைக்கும் அர்ஜுனன் கூட மோதணுன்றது மட்டும் தான் அவருக்கு ஆம்பிஷனா இருந்துச்சு. அந்த மாதிரி பண்ணி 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 கடைசியில அவருக்கு மறந்து போச்சு. கேட்டா என்ன சொல்லுவீங்க? பரசுராமர் சபிச்சிட்டாரு அதனால மறந்து போச்சுன்னு. ஏன் சாபம் வாங்கினாரு? அர்ஜுனனை விட நான் பெரிய ஆளா வரணுன்றதுக்காக தான் அவர் பரசுராமர் கிட்டே போறாரு. ஸ்கில் கத்துக்கணும், உண்மையிலேயே ஸ்கில்ல கத்துக்கணும், அதுல நான் பெரிய ஆளா வரணும்னா ஓகே. நீங்க கம்பேர் பண்றீங்கன்னாலே அப்ப நீங்க அவங்க கிட்ட இருந்து உரியறீங்களா கர்மாவை.
கரெக்டு தானே? ஆ, கடைசியில் மறந்து போச்சுல்ல. புதன் மெமரி பவருங்க. முடிஞ்சுதா? சரி, இது வந்து அர்ஜுனனை மட்டும் விட்டு வச்சதுன்னு நினைக்கிறீங்களா? புதன்றது என்னது?
நான்
தகவல் தொடர்பு. தகவல் என்ன? Message, S M S message. அந்த காலத்துல செல்போன்லாம் கிடையாது, டைரக்டா கம்யூனிகேட் பண்ணாதான் உண்டு. இல்ல புறா மூலியமா தூது அனுப்புவாங்க. சரி, திரௌபதியை கல்யாணம் பண்ணிட்டு வர்றாரு. ஒரு மனுஷன் என்ன சொல்லணும்? இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த இந்த ஊருக்கு நான் போனேன், தெரியாத்தனமா போட்டியில கலந்துட்டேன், இளவரசியை ஜெயிச்சிட்டேன், நான் அவளை கல்யாணமும் பண்ணிட்டேன் சொல்லலாம்ல. உங்களுக்கு ஒரு ஒரு பரிசு ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னா அஞ்சு பேருக்கு பங்கு போட்டுக்கப்பா, இறைவன் மேல சத்தியம். முடிச்சிட்டாங்க. ஒரே மெசேஜ் முடிஞ்சுதா? லைஃபே க்ளோஸ்.
தர்மபுத்திரர் தானே சொல்றார், அர்ஜுனன் சொல்லலையே.
என்ன என்ன என்னதுங்க?
அர்ஜுனன் அந்த வேர்டை சொல்லலையே, அவங்க அண்ணா சொல்ல.
ஆ, நோட் this பாயிண்ட். என்னது யார் சொல்றாரு? தர்மபுத்திரர் தான் வந்து அம்மா வார்த்தை பலிக்கணும், இல்லைன்னா நான் வந்து என்ன போயிடுவேன், நான் துறவரம் போயிடுவேன்னு சொல்றது தர்மர் சொல்றாரு. அதுக்காக என்ன பண்ணிடுறாரு அர்ஜுனர், வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிறாரு. ஆமாவா? அப்படி சொன்ன தர்மபுத்திரரே புதனுடைய ஆயில்யம் நட்சத்திரம். அர்ஜுனருக்கு இருக்கிறதே புதன் கர்மா. புரிஞ்சுதா? உங்க கர்மாவோட சம்பந்தம் இல்லாத ஆளு உங்க வாழ்க்கையில தொடர்புல வரவே மாட்டாங்க. ஒண்ணு உங்களை உணர்த்தி திருத்துறதுக்கு வருவாங்க, இல்லைன்னா உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு போறதுக்கு வருவாங்க, இல்லைன்னா அந்த கர்மாவுக்கான தண்டனையை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வருவாங்க. மூணே தான், வேற வழியே கிடையாது. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஈஸியா ஏதாச்சும் வழி இருக்கா சார்னா ஷார்ட் கட்டு என்கிட்ட கிடையாது.